அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். ஏர்போர்ட்டில் ஸ்ரீமாஸ்டர் விசாரணை, மாட்டிவிடும் இன்சைட் கேம். இது கடந்த பதினோராம் தேதியன்று செய்தி வீச்சின் தலைப்பு. இந்த தலைப்பில் அன்று வெளியான செய்தி வீச்சின் விடயங்களில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஸ்ரீலங்காவின் முதன்மை விமான நிலையமான கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத தடை சட்டத்தின் அடிப்படையில் வறுத்தெடுக்கப்பட்டமை அவரது சொந்த கட்சிக்குள் இருந்தே அவருக்கு எதிராக இடம்பெற்ற போட்டுக் கொடுப்புகளின் அடிப்படையில் என்று ஒரு விடயம் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த விடயத்தை செய்தி வீச்சு தொட்டு பத்து நாட்களுக்கு பின்னர் நேற்று இந்த விடயத்தை ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் தொட்டுக்கொண்ட ஸ்ரீதரன் செய்தி வீச்சு கடந்த பதினோராம் தேதி குறிப்பிட்ட இன்சைட் கேம் குறித்த குற்றச்சாட்டு சரிதான் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டார். அத்துடன் தன் மீது விசாரணை நடத்தப்பட்ட விடயத்தில் தனது சொந்த கட்சியில் தனது சொந்த கட்சியின் சக உறுப்பினரான சுமந்திரனுக்கு உள்ள பங்கு குறித்தும் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் எனவும் அவர் அழைப்பு விடுத்தார். ஸ்ரீதரன் இந்த அழைப்பை விடுத்த தினம் கடந்த வருடம் பொங்கலுக்கு பின்னர் தமிழரசு கட்சியில் இடம்பெற்ற தலைமைத்துவ தெரிவில் ஸ்ரீதரன் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட நாளின் ஒரு வருட நிறைவாகவும் இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி தான் தலைவராக கட்சியால் ஜனநாயக ரீதியில் தெரிவு செய்யப்பட்டாலும் இன்று வரை ஸ்ரீதரன் அந்த பதவியை அனுபவிக்க முடியாத வகையில் கமுக்கமான சட்ட நகர்வுகள் எடுக்கப்பட்டன. ஆனால் இவ்வாறாக தமிழரசு கட்சியின் உள்ளேயே எடுக்கப்பட்ட இந்த கமுக்கமான சட்ட நகர்வுகள் இப்போது கட்சியை முழுவதுமாக சுற்றி வளைத்துள்ளது. இப்படியே நிலைமை இருந்தால் அடுத்த பொங்கலுக்கிடையில் கூட, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் பொங்கலுக்கிடையில் கூட தமிழரசின் சட்ட சிக்கல்கள் தீர்ந்து கொள்ளுமோ தெரியாது. இவ்வாறான ஒரு பின்னணியில் தான் சுமந்திரன் குறித்த ஸ்ரீமாஸ்டரின் எகிரல் நேற்று ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற அரங்கில் வெளிப்பட்டது. இப்போது இந்த விடயத்தில் ஸ்ரீதரனை அஞ்சற்க உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினருக்கான சிறப்புரிமைகளை உறுதிப்படுத்த தமது அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் அன்று ஏர்போர்ட்டில் ஏன் விசாரணை நடந்தது என்ற விடயத்தில் விசாரணை செய்து அறிக்கையொன்றை சமர்ப்பிக்குமாறு தமது குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக திசைகாட்டியின் அவைத்தலைவரான பிமல் ரத்நாயக்கா நேற்று நாடாளுமன்றத்தில் செப்பிய நிலையும் தெரிந்தது. ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தியே ஸ்ரீதரன் விமான நிலையத்தில் வைத்து வறுத்து எடுக்கப்பட்டதாக குறிப்பிடப்படும் நிலையில் பிமல் ரத்நாயக்கா இதனை கூறினார். அத்துடன் தற்போதைய பயங்கரவாத தடை சட்டத்தை தொடர்ந்தும் வைத்திருப்பது தமது அரசாங்கத்தின் விருப்பம் அல்ல என்றாலும் இதனை பயன்படுத்தி தானே ஆக வேண்டும் என குறிப்பிட்டவர் சமாளிப்பு செய்தார். ஆகமொத்தம் தமிழரசு கட்சிக்குள் இருக்கும் போட்டுக் கொடுக்கக்கூடிய இன்சைட் கேம்கள், அதாவது உள்ளக ஆட்டங்கள் இப்போது ஸ்ரீலங்காவின் சட்டவாக்க மன்றமான ஸ்ரீஜெயவர்த்தனபுர அரங்கு போன்ற அவுட் சைட் இடங்களில் வெளிப்படும் அசிங்கமான ஒரு கேமாகவும் மாறிவிட்டது.
இப்போதைய நிலைகளை நோக்கும்போது உலக்கை தேய்ந்து உளிப்பிடியான கதை போல தமிழர்களின் அரசியல் வேணவாவுக்காக கடந்த எழுபது வருடங்களுக்கு மேலாக சமஷ்டி உரிமை குறித்து பேசுவதாக கடந்த வாரமும் பெருமை சொல்லி கொழும்பு அதிகார மையத்துடன் அது குறித்து பேச ஸ்ரீதரனையும் உள்ளடக்கிய ஒரு குழுவை அறிவித்த சுமந்திரன் தான் இப்போது தனது கட்சியின் சக உறுப்பினரை வேறு வழிகளில் கவனிக்கும் வகையில் நகர்ந்து கொள்வதாக குற்றச்சாட்டுகளும் சுட்டு விரல்களும் நீட்டப்படுகின்றன. கூட்டி கழித்து பார்த்தால் ஈழத்தமிழர்களின் அரசியல் முற்றத்தின் திசைவழி தற்போது தாயகத்திலும் சரி புலம்பெயர் நாடுகளின் தளத்திலும் சரி செயற்பாடு என்ற தளத்தில் முடங்கி வெறும் சமூக வலைத்தள ஆரவார பதிவுகளாக மட்டும் சுருங்கிவிட்ட நிலையை கவலையுடன் காண முடிகிறது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தின் சுயேட்சை நாடாளுமன்ற கிளாடியேட்டரின் தினசரி முகநூல் பதிவுகள் முதல் புலம்பெயர் நாடுகளில் இயங்கும் ஈழத்தமிழர்களின் அரசியல் மையங்களின் பதவிகள், ஈழத்தமிழரின் அரசியல் அரங்கு தளங்களின் பதிவுகள் வரை அடைவுகளுக்குரிய செல்நெறி எதுவுமே அவற்றில் தெரியவில்லை. அண்மைய நாட்களில் தமிழகத்தில் முதல்வர் ஸ்டாலினுடன் நின்று நிழற்படங்களை எடுக்கும் முண்டியளிப்புகள் முதல் பல சமூக வலை காட்சிப்படுத்தல்கள் மட்டுமே வந்து அடங்கிக் கொண்டன. இதற்குள் திமுகவின் கனிமொழியை சந்தித்து படமெடுத்த சுமந்திர சாணக்கிய நகர்வுகளும் இருந்தன. இதற்கும் அப்பால் அன்று முதல் இன்று வரை கனடா தூதரை சந்தித்தோம், சுவிஸ் தூதரை சந்தித்தோம், அமெரிக்க தூதரை சந்தித்தோம், இவ்வாறான சந்திப்புகள் எல்லாம் தமிழர்களின் அரசியல் தீர்வு குறித்து பேசினோம் என வெறும் செய்திகளும் சமூக வலை தளங்களுமே எஞ்சிக் கொள்கின்றன. இப்போது முகநூல் பதிவுகளில் தான் இந்த அரசியல் தீவிரப்படுகிறது. இவ்வாறான காட்சிப்படுத்தல் தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் சமாந்தரமாக நகர்த்தப்படுகின்றது. அந்த வகையில் லண்டனில் தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு பிரதமர் கேர் ஸ்டாமரின் நம்பர் டென் வதிவிடத்தில் இருந்த காட்சிப்படுத்தலாக இருந்தாலும் சரி, இல்லையென்றால் பாஜகவின் வானதி ஸ்ரீவாசனின் பிரசன்னத்துடன் லண்டனில் இடம்பெற்ற நிகழ்வாயினும் சரி, இங்கு ஈழத்தமிழரின் அரசியல் அடைவுகளுக்கு இருக்கக்கூடிய செல்நெறி காத்திரத்தை விட இவ்வாறான சந்திப்புகளும் அவற்றுக்குரிய பதிவுகளும் வெறும் உள்ளேனையா நகர்வுகளுக்கு ஒப்பானவையாக வருவது கவலைக்குரிய விடயங்கள். ஏனெனில் பிரித்தானியாவில் தொழிற்கட்சி அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் தாம் ஆட்சிக்கு வந்தால் sri lanka மீது சில கிடுக்குப்பிடிகள் எடுக்கப்படும் என தமிழர்களுக்கு அந்த கட்சியின் சார்பாக சில உறுதிகள் வழங்கப்பட்டன. ஆனால் அவ்வாறாக வழங்கப்பட்ட உறுதிமொழிகளின் எதிர்பார்ப்பு மட்டுமே எஞ்சியிருக்க கேர் ஸ்டாமரின் நம்பர் டென் பொங்கல் செய்தியும் வந்தது. ஆனால் இவ்வாறாக பிரதமர் கேர் ஸ்டாமர் ஈழத்தமிழர்களுக்கு பொங்கல் செய்தியை கூறி அவர்களுக்குரிய நீதிக்கும் பொறுப்பு கூறலுக்கும் சில செய்திகளை சொல்லிய அதே நேரம் sri lanka வுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையிலான புதிய வணிக உறவுகள் குறித்த பேச்சுக்களுக்கு பிரித்தானிய அரசாங்கத்தின் தெற்காசிய பிராந்தியங்களுக்கான வணிக ஆணையாளர் ஹர்ஜிந்தர் காங் கொழும்பில் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார். இலங்கையில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்திற்கு பின்னர் லண்டனில் இருந்து முதன் முதலாக மேற்கொள்ளப்படும் இந்த பயணத்தின் மூலம் லண்டனில் இருந்து மேற்கொள்ளப்படும் இந்த பயணமாயினும் சரி, அதேபோல பாஜக வானதி ஸ்ரீனிவாசன் லண்டனில் மேடையேற பாஜகவின் கண் அசைவுடன் யாழ்ப்பாண கலாச்சார மையம் பெயர் மாற்றப்பட்டதான பேசுபொருளும் உலா வருகிறது.
ஆக மொத்தம் தாயகத்திலும் சரி, புலம்பெயர் நாடுகளின் அரசியல் தளங்களிலும் சரி, சமகாலத்தில் வெறும் காணொளிகளாக இருக்கலாம், இல்லையென்றால் நிழல் படங்களாக இருக்கலாம். அவற்றின் பின்னணியில் அடைவுகளுக்கான தடத்தை விட வெறும் காட்சிப்படுத்தல் தடங்களே இருப்பதான கவலைகளும் நீட்சியுறத்தான் செய்கின்றன. இவ்வாறான ஒரு பலவீனமான கையறு நிலை ஈழத் தமிழர்களிடம் இருப்பதை அறிந்து கொண்ட நாடி பிடிப்புகளால் தான் இந்திய பெரியனரை இன்னும் இன்னும் கொழும்பு பக்கம் சாய வைத்து யாழ்ப்பாண கலாச்சார மையத்தின் பெயர் மாற்றம் உட்பட்ட சில கமுக்கமான நகர்வுகள் வருவதாக கூறப்படுகிறது. இன்றைக்கு சில வருடங்களுக்கு முன்னர் சிறியதாயினும் ஒரு விறகு கட்டு போல இருந்த தமிழர்களின் அரசியல் திரள் நிலை தற்போது தனித்தனி சுள்ளிகளாக மாறிவிட்டதால் ஈழத்தமிழினர் மீது பிரித்தாளும் கொள்கையை பிரயோகிக்கும் சக்திகளுக்கு இந்த நிலைமை வாய்ப்புகளை வழங்குகிறது. அதாவது அவ்வாறான சக்திகளுக்கு தனித்தனி சுள்ளிகளாக இருக்கக்கூடிய ஈழத்தமிழரின் அரசியல் பரப்பை கையாள்வது சுலபமாக இருப்பதால் தான் தமிழ் அரசியல்வாதிகள் எவரையும் கணக்கெடுக்காமல் யாழ்ப்பாண கலாச்சார நிலையத்தின் பெயர் திருவள்ளுவர் கலாச்சார நிலையமாக மாற்றப்பட்டது. இப்போது இந்த விடயத்தில் சுதாகரித்துக் கொள்ளும் தமிழரசு கட்சி இன்று இந்த விடயத்தில் முறையீடு செய்வதற்கு யாழிலுள்ள இந்திய பெரியனரின் துணை தூதரகத்துக்கு முறையீட்டு மனு ஒன்றுடன் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் ஓடோடி செல்வதற்கு முடிவெடுத்ததாக தெரிகிறது. நேற்றிரவு தமக்கிடையில் மெய்நிகர் வழியில் கூடிய தமிழரசு கட்சியின் அரசியல் குழு யாழ்ப்பாணத்தில் மின்னாமல் முழங்காமல் நடத்தப்பட்ட இந்த பெயர் மாற்றம் குறித்து விசனப்பட்டதுடன் தமது தரப்பின் விசனத்தை இன்று யாழில் உள்ள இந்திய ராஜதந்திரிடம் ஒரு முறையீடாக சொல்லிக் கொள்வதென முடிவெடுத்ததாக தெரிகிறது. ஆனால் இப்போது இந்த விடயம் குதிரை ஓடிய பின்னர் லாயத்தை பூட்டுவதற்கு ஒப்பானது. ஏனெனில் யாழ்ப்பாண மத்திய கலாச்சார நிலையம் தற்போது உலகத் தமிழருக்கு பொதுவான திருவள்ளுவரின் பெயரில் மாற்றம் செய்யப்பட்டுவிட்டது. இந்த பெயர் மாற்றத்தில் வெளிப்பட்ட அறிவிப்பின் மெய் நிகர் பெயர் பலகையிலும் தமிழுக்கு மூன்றாம் இடம்தான் கிட்டிக் கொண்டது. ஆனால் இப்போது மின்னாமல் முழங்காமல் எடுக்கப்பட்ட இந்த நகர்வில் பெரியனர் தரப்பு பங்கெடுத்த விடயம்தான் இங்கு முக்கியமாக தெரிகிறது. இந்த விடயத்தில் ஈழத்தமிழர்களுக்கு இல்லையென்றால் யாழ்ப்பாண தமிழர்களுக்கு ஐயன் திருவள்ளுவரின் பெயர் ஒரு பிரச்சனையே அல்ல. ஏனென்றால் இவ்வாறான கலாச்சார நிலையங்கள் வருவதற்கு சில தசாப்தங்களுக்கு முன்னரே யாழ் நகர வீதிகளில் வள்ளுவனையும் அவ்வை பாட்டியையும் பெருமையுடன் கொலுவிருத்தியது ஈழத்தமிழினம். ஆனால் இப்போது அதுவல்ல பிரச்சனை. திருவள்ளுவர் போல ஏற்கனவே பெருமை கொண்ட இன்னொரு வரலாற்று யாழ் அடையாளத்தின் பின்னால் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தின் பெயரை எந்தவித கலந்தாய்வுகளும் இன்றி கலாச்சார மையத்தின் பெயரிலிருந்து நீக்கியமைதான் இங்கு கிலேசத்துக்குரிய நகர்வாக தெரிகிறது. அப்படியானால் ஒருவேளை இந்திய நிதியில் பலாலி விமான நிலையம் அல்லது காங்கேசன்துறை துறைமுகம் புனரமைக்கப்படுவது என்பதற்காக அதனை யாழ் வல்லபாய் பட்டேல் விமான நிலையம் என அல்லது வல்லபாய் பட்டேல் துறைமுகம் என பெயர் மாற்ற முடியுமா என்ன?
இல்லையென்றால் இன்னொரு புறத்தே இதனை ரோகண விஜயவீர விமான நிலையம் என பெயரை மாற்ற முடியுமா என்ன? ஆனால் இவ்வாறான பெயர் மாற்றங்கள் இடம்பெறும் என இப்போது ஒரு சாமானியர் ஐயம் ஒன்றை முன்வைத்தால் அந்த ஐயத்தை லேசாக புறந்தள்ளிக் கொள்ள முடியாது. ஆனால் வள்ளுவர் கலாச்சார நிலையத்தின் மெய்நிகர் பெயர் பலகையில் தமிழ் மொழி மூன்றாம் இடத்தில் இருப்பது பார்த்து தான் அதிர்ச்சி அடைந்ததாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஸ்ரீலங்காவின் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் குறிப்பிட்டுக் கொள்வதை அவரது தமிழ் அடையாளத்தின் அடிப்படையில் சகித்துக் கொள்ளக்கூடும் என்றாலும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஸ்ரீலங்காவுக்கான இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கு அல்லது ஸ்ரீலங்காவின் புத்த சாசன அமைச்சர் ஆகியோருக்கு இந்த பெயர் மாற்றம் குறித்து தெரியாமல் இருப்பதற்கு சாத்தியங்களே இல்லை. அதேபோல இந்த நிகழ்வில் தமிழ் மொழி மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்ட நகர்வு குறித்தும் இவர்களுக்கு தெரியாமல் இருக்கவும் சாத்தியக்கூறுகள் இல்லை. இவ்வாறான நகர்வுகளுக்கு அப்பால் ஈழத்தமிழர்கள் இந்த விடயத்தில் இப்போது கவலையுறுவது திருவள்ளுவரின் பெயரில் இந்த மையம் பெயர் மாறிவிட்டதே என்பதற்காக அல்ல, மாறாக தமிழ் மக்களின் முக்கிய அடையாளங்களை அழிக்க முனையும் சக்திகளின் மறைகர சுழிகளின் ஆரம்பம்தான் இந்த நகர்வோ என்ற கவலையே இங்கு தொக்கி நிற்கின்றது. திருவள்ளுவர் என்ற பெயர் போல யாழ்ப்பாணம் என்ற பெயரும் ஈழத்தமிழர்களின் மொழி, கலாச்சாரம், மரபு ஆகியவற்றின் அடையாளங்களின் பின்னணியில் இருக்கும் ஒரு சொல் என்பதையும் மறுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் சீனாவுடனான தொடர்பாடலில் கொழும்பு அதிகார மையத்தை இன்னும் இன்னும் டெல்லி பக்கமாக வளைத்தெடுக்க வேண்டும் என்பதற்காக பதிமூன்றாம் திருத்தம் மற்றும் மாகாண சபை முறைமை குறித்து இப்போது அதிகமாகவும் அழுத்தமாகவும் பேச விரும்பாத இந்திய பிரியனர் இந்த கமுக்க நகர்வுகளுக்கு அப்பால் இன்னும் ஒருபடி மேலே போய் ஈழத்தமிழர்களின் தாய்மண்ணின் பெயர்களாக உள்ள யாழ்ப்பாணத்தையும் மட்டக்களப்பையும் வன்னியையும் உரசி அவற்றை நீக்க முயற்சிப்பதான கவலைகள் வருவது இலேசில் புறந்தள்ளக்கூடிய ஒரு விடயமல்ல. ஆரம்பத்தில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மன்மோகன் சிங் அரசாங்கம் திட்டமிட்ட இந்த கலாச்சார மண்டபம் இந்தியாவில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தின் பின்னர் பிரதமர் நரேந்திர மோடியின் யாழ்ப்பாண பயணத்தில் அடிக்கல் நாட்டப்பட்டு நிர்மாணிக்கப்பட்ட விடயம் நீங்கள் அறிந்த விடயம். இந்த மையத்தை ஸ்ரீலங்காவின் மத்திய அரசாங்கமே பராமரிக்க வேண்டும் என்ற ஒரு பேசுபொருள் இரண்டாயிரத்தி இருபதில் கொழும்பு அதிகார மையத்தால் முன்வைக்கப்பட்ட போது இந்த மையத்தின் பராமரிப்பு யாழ் மாநகர சபையிடம் இருக்க வேண்டும் என்பதை ஒரு கட்டத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் ஏற்றுக்கொண்டிருந்தார். ஆனால் இப்போது இந்த விடயத்தில் சடுதியான சில யூ வடிவ திருப்பங்கள் தலையெடுக்க முனைகின்றன. அதுவும் ஏ கே டி ஆரின் தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்தில் இருந்த பின்னர் இவ்வாறான பெயர் மாற்றங்கள் வந்துள்ளன. இந்த நகர்வுகளின் சுழி எதிர்காலத்தில் இந்த கலாச்சார மத்திய நிலையம் ஸ்ரீலங்காவின் மத்திய அரசாங்கத்திடம் கொண்டு செல்வதற்கான ஒரு முனைப்பு என்பதான புதிய கிலேசங்களும் தலையெடுக்கின்றன. அவ்வாறான ஒரு நகர்வுக்குரிய முதற்சுழிதான் இந்த பெயர் மாற்றத்தின் சுழி என்ற ஐயங்கள் எழுப்பப்பட்டால் அவை வெறும் அபத்தமான ஐயங்கள் என இப்போதைக்கு அதனை யாரும் புறந்தள்ளி கொள்ள முடியாத ஒரு நிலை இருப்பதும் யதார்த்தமானது. இவ்வாறாக இடம்பெறக்கூடிய கமுக்கமான நகர்வுகளை முறையாக தட்டி கேட்பது யார், இந்த பிரச்சனைக்கு மணியை கட்டுவது யார் என்ற வினாக்களும் இதற்குள் இருப்பதை மறுத்துக் கொள்ள முடியாது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்காவின் டூ பாயிண்ட் ஓ டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியாக நிர்வாக உத்தரவுகளை பிறப்பித்து அதற்கான செயற்பாட்டை முடுக்கிவிட்டுள்ள நிலையில் அவ்வாறாக பிறப்பிக்கப்பட்ட ஒரு உத்தரவின் அடிப்படையில் சட்டவிரோத குடியேறிகளை மையப்படுத்திய நகர்வுகள் தற்போது உற்றுநோக்கலுக்குள்ளாக்கப்படுகின்றன. ஏற்கனவே அமெரிக்காவின் தெற்கு எல்லையில் ட்ரம்பால் தேசிய அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டு அங்கு அமெரிக்க துருப்புக்கள் குவிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மத்திய அரசின் குடியேற்றத்துறை அதிகாரிகள் மாநிலங்களில் சட்டவிரோத குடியேறிகளை கைது செய்யும் நகர்வுகளுக்கு தயாராகி வருகின்றார்கள். குறிப்பாக சட்டவிரோத குடியேறிகளை தேடி தேவாலயங்கள் மற்றும் பாடசாலைகள் போன்ற பொது இடங்களுக்குள்ளும் மத்திய அரசின் குடியேற்றத்துறை அதிகாரிகள் புகுந்து கொள்ளும் அளவுக்கு ட்ரம்பின் உத்தரவு அனுமதிகளை வழங்கியுள்ளது. இதற்கிடையே அமெரிக்க அரசியலமைப்பின் ஒரு முக்கியமான உரிமையான அமெரிக்காவில் பிறக்கும் எவருக்கும் பிறப்பால் குடியுரிமையை பெறும் திட்டத்திற்கு தடைகளை ஏற்படுத்தும் வகையில் ட்ரம்ப் சில முயற்சிகளை எடுக்கும் நிலையில் அவரது அந்த முயற்சியை எடுத்து ஜனநாயக கட்சியின் ஆட்சியில் உள்ள இருபத்தி நான்கு மாநிலங்களும் வழக்கு தொடுத்துள்ளன. இதனால் இந்த விடயத்தில் ட்ரம்ப் ஒரு மிகப்பெரிய சட்ட இழுபறியை எதிர்நோக்க உள்ளமை புலப்படுகிறது. அத்துடன் ட்ரம்ப் எடுக்கக்கூடிய இந்த நகர்வு அமெரிக்காவில் மிகப்பெரிய அரசியலமைப்பு சவாலாகவும் மாற்றப்படக்கூடும். ட்ரம்பின் நிர்வாக உத்தரவால் அடுத்த மாதம், அதாவது பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதிக்கு பின்னர் அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேறிகளாக உள்ள பெற்றோருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு குடியுரிமை சிக்கலாக மாறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில்தான் அமெரிக்காவில் பிறக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் பிறப்பினால் குடியுரிமையை வழங்கும் அரசியலமைப்பு உரிமையை ட்ரம்பின் உத்தரவு மீறுவதான குற்றச்சாட்டுடன் வழக்குகள் போடப்பட்டு வருகின்றன. அமெரிக்காவின் குடியேற்ற கொள்கையை அமைப்பதற்கு அரசு தலைவருக்கு அதிகாரங்கள் இருக்கும் போதிலும் குடியுரிமை பறிப்பு போன்ற உத்தரவு சட்ட வரம்புகளுக்கு அப்பாற்பட்டதென வாஷிங்டன், அரிசோனா, ஒரிகான் மற்றும் இலினாஸ் உட்பட்ட பதினெட்டு மாநிலங்கள் தாக்கல் செய்த வழக்குகளில் கூறப்பட்டுள்ளது. இந்த வழக்குகள் ட்ரம்பின் இரண்டாவது பதவிக்கால நிகழ்ச்சி நிரலுக்கான முதலாவது பெரிய சட்ட மோதலாக அமெரிக்க உச்ச நீதிமன்றத்தில் மாறக்கூடும். அமெரிக்காவில் பிறந்த அனைவருக்கும் குடியுரிமை வழங்கும் அரசியலமைப்பு உரிமையானது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட அரசியலமைப்பின் பதினான்காவது திருத்தத்தில் இணைக்கப்பட்டது. ஆனால் இந்த அரசியலமைப்பு திருத்தம் வருவதற்கு முன்னர் அமெரிக்க நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டத்தில் அமெரிக்க மண்ணில் பிறக்கும் குழந்தைகள் எவருக்கும் குடியுரிமையை பெறுவதற்கு உரித்துள்ள விடயம் கூறப்பட்டது. அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தைகளுக்கு பிறப்பினால் குடியுரிமை என்ற விடயம் அமெரிக்காவின் உள்நாட்டு போருக்கு பின்னரான நூற்றி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக தொடரும் நிலையிலும் அரசியலமைப்பில் இந்த உரிமை உள்ள நிலையிலும் ட்ரம்ப் இந்த நகர்வை எடுக்கின்றார். அமெரிக்க உச்சநீதிமன்றம் கடந்த காலங்களில் இரண்டு முறை அமெரிக்க மண்ணில் பிறக்கும் குழந்தைகளுக்குள்ள பிறப்பு குடியுரிமையை உறுதி செய்திருக்கின்றது. இதனால் இதனால் அரசு தலைவர் ட்ரம்ப் ஒரு நிர்வாக உத்தரவால் அமெரிக்க அரசியலமைப்பை மீண்டும் எழுத முடியாது எனவும் சட்டத்தின் ஆட்சியை உரசிக்கொள்ள முடியாது எனவும் இந்த வழக்குகளில் கூறப்படுகிறது. மறுபுறத்தே அரசு தலைவர் ஒருவர் தனக்கு பொருத்தமாக கருதும் கொள்கைகளுக்குரிய நிகழ்ச்சி நிரலை முன்வைக்க உரித்துக் கொண்டவர் என ட்ரம்பின் சட்டவாளர்கள் வாதிடுகின்றனர். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பின் பார்வை தற்போது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் மீதும் எதிர்மறையாக திரும்ப தலைப்படுகிறது. குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் அமெரிக்காவின் சுங்க வரிகளுக்கு உட்பட்ட நாடுகளை என நேற்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அமெரிக்க வாகனங்களையோ அல்லது அமெரிக்க விவசாய பொருட்களையோ இறக்குமதி செய்யாமல் தவிர்த்து வருவதால் அவையும் சீனா போல நடப்பதாக குறிப்பிட்ட ட்ரம்ப் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் அமெரிக்காவுக்கு முன்னூற்றி ஐம்பது பில்லியன் டாலர் வர்த்தக பற்றாக்குறை உள்ளதாக குறிப்பிட்டார். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அமெரிக்க எண்ணெய் மற்றும் எரிவாயு கொள்முதலை அதிகரிக்காமல் விட்டால் ஐரோப்பிய தயாரிப்புகள் மீது வரிகளை விதிக்கப் போவதாக அவர் அச்சுறுத்தலை விடுத்துள்ளார். உலகின் முன்னணி விமான தயாரிப்பு நிறுவனங்களான போயிங் மற்றும் ஏர்பஸ் நிறுவனங்களுக்கு மானியங்கள் வழங்குவது தொடர்பாக ட்ரம்பின் முதல் தவணை ஆட்சியில் ஏற்பட்ட தகராறுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அவர் ஐரோப்பிய தயாரிப்புகளுக்கு ஏற்கனவே வரிகளை விதித்திருந்த நிலையில் இந்த முறையும் அவர் தனது ஆட்சியில் இவ்வாறான வரி விதிப்பை நடைமுறைப்படுத்துவார் என எதிர்வு கூறப்படுகிறது. இதற்கிடையே அடுத்த பிப்ரவரி மாதம் சீன தயாரிப்பு பொருட்களுக்கு அமெரிக்காவில் பத்து வீத வரி குறிப்பது குறித்து பரிசீலித்து வருவதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமெரிக்க நாடாளுமன்ற வளாகத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பங்கெடுத்து அது தொடர்பான சட்ட நடவடிக்கையை எதிர்கொண்டு சிறைகளில் இருந்த ஆயிரத்தி அறுநூறு பேருக்கு மன்னிப்பு வழங்கிய தனது முடிவையும் ட்ரம்ப் நேற்று நியாயப்படுத்தினார். இதற்கிடையே ட்ரம்ப் பதவியேற்ற சில மணி நேரங்களுக்கு பின்னர் சீன அரசு தலைவர் ஜி ஜின்பிங்கும் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினும் காணொலியில் பேசி உலகின் தற்போதைய மாற்றங்களுக்கேற்ப இரண்டு நாடுகளும் தமக்கிடையிலான உறவை இறுக்கமாக்குவது குறித்து பேசியிருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.